டேவே சக்கால்தி சண்டையோடு தான் மிட் நைட்டில் ஸ்டார்ட் ஆச்சு. வேற யாருக்குள்ள நம்ம Paru, Kamrudeen, Arora இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைனே தெரியல. இந்த முக்கோண காதலில் யார் யாருக்கு லவ்வர், இதில் யார் ஃப்ரெண்ட்ஸ்? கமருதீன் ஒரு இடத்துல சொல்றாரு, அரோரா கூட இருக்கும்போது என்னோட க்ரோத் நல்லா இருக்கு, ஆனால் பாரு கூட இருக்கும்போது எனக்கு க்ரோத் நல்லா இல்லைன்னு. அதே கமருதீன் தான் சொல்றாரு, பாரு மேலே எனக்கு ஒரு ஃபீல் இருக்குன்னு உனக்கு தெரியும் இல்லை அரோரா அப்படின்னு. அரோராவும் எனக்கு வந்து ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான், ஆனால் வந்து அவங்க ஜஸ்ட் லைக் தட்னு எல்லாரு கூடயும் பழகுற மாதிரி கமருதீன் என் கூட பழகக்கூடாது. இதெல்லாம் எப்போ ஃப்ரெண்ட்ஷிப்ல வந்துச்சுன்னு எனக்கே தெரியல. கமருதீன் வந்து இதுக்கப்புறம் பேச வேண்டாம், இவ்வளோ ஆயிடுச்சு அப்படின்னு அவர் ரொம்ப நீ உன்னோட கேம் பாரு பாரு, நான் என்னோட கேம் பார்க்குறேன், அரோரா உன்னோட கேம் பாருன்னா அதுக்கும் அரோரா ஃபீல் பண்றாங்க. இது எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. ஃபைனலாக இவங்களே ஏதாவது ஒரு முடிவு பண்ணி சொல்லுவாங்க, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். மார்னிங் அரோராய் தான் ஆதிரை கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கும்போது ஆதிரை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, எனக்கும் எஃப்ஜேக்கும் ஃப்ரெண்டையும் தாண்டி லவ்வர்ஸ்க்கும் முன்னாடி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு, இதை தான் நான் வெளியும் சொன்னேன். அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் ஏதாவது இருக்கா? இவங்களாவே ஒன்று உருவாக்கிக்கிறாங்க, அதை வேற பெருமையா இவங்களாவே பேசிக்கிறாங்க. ரம்யா கிட்ட வந்து விக்ரம் வந்து வீட்டு தலை ரூம்ல வந்து நீ தூங்கலாம், கனி வந்து கண்டினியூஸா தூங்கக்கூடாது, ஆமா ஒரு நாள் தான் பெர்மிஷன் கேட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்க தூங்க மாட்டாங்கன்னு ரம்யாவும் சொல்லிட்டாங்க.
நூறு ஏக்கர் கேட்டட் கம்யூனிட்டியில பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பிளாட், அதோட ஏற்கனவே ஏழு டு எட்டு அடி வளர்ந்த நூறு ரெட் சாண்டல்வுட் மரங்களோட உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு தராங்க. இல்ல உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி லேண்டை பிரிச்சு தரதுக்கும் தயாரா இருக்காங்க. இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.